ஒரு பாட்டுண்டைக்குல அதுல அநேக உணர்வுகள் இருக்கும், மனிதர்களுடைய உணர்வுகள். எங்களுடைய தமிழ் கலாச்சாரத்திலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எந்த கலாச்சாரத்திலும் இல்லாத ஒரு பாட்டு இருக்கின்றது. என்ன பாட்டுண்டா ஒப்பாரி என்று சொல்லுவார்கள் இல்லையா? எங்களுடைய பிரிவை, எங்களுடைய துக்கத்தை வெளிக்காட்டுகிறேன். அதுவும் ஒரு உணர்வு. எங்களுடைய உணர்வுகளை கும்மி என்று சொல்லுவாங்க இல்லையா? கும்மின்றது என்னதுக்கு? சந்தோஷத்தை. கும்மி அடிக்கிறீங்களான்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா கும்மி அடிச்சுட்டு வாரீங்கன்னு என்னத்துக்கு சொல்லுவாங்க? நல்லா சந்தோஷமா இருந்து துதி பாடிட்டு வாரீங்களான்றதுக்காண்டி அப்படி சொல்லுவாங்க இல்லையா? பாருங்க, அந்த பாட்டினூடாக எங்களுடைய உணர்வை நாங்கள் வெளிக்காண்டு வருகிறோம். ஒரு தேசிய பாடல் பாடும் பொழுது அந்த தேசிய பற்று என்கின்ற அந்த உணர்வு என வெளியால வருகின்றது. ஒரு வெற்றியின் வேளையிலே ஒரு வெற்றி பாடலை நாங்கள் பாடுகின்றோம், துக்கத்தின் வேளையிலே துக்க பாடல்களை பாடுகிறோம். அப்ப பாட்டு என்பது எங்களுடைய உணர்வுகளை வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. அப்ப அந்த பாட்டு எப்படி அந்த உணர்வுகளை வெளிக்கொண்டு வருகிறதோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, எங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய அனுபவங்கள் வரும் பொழுது, ஒரு புதிய காரியங்கள் நடக்கும் பொழுது நாங்கள் என்ன செய்கின்றோம்? எங்களுடைய அந்த புதிய அனுபவங்களிலே, புதிய அந்த காரியங்களிலே அந்த பாட்டினூடாக நாங்கள் வெளிக்காட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்ப கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள் என்று சொல்லும் பொழுது அவருக்கு நாங்கள் எங்களுடைய உணர்வுகளை, ஒரு புது பாட்டுண்டா என்னது? புதுசா ஒரு உணர்வு வரும் பொழுது, என்ன யாராவது லவ் பண்ணி இருக்கிறீங்களா இங்க? இல்லையா? சந்தோஷம். வாலிபர்கள் அதை செய்திடாதீங்க. பாருங்க, அப்ப அது ஒரு புது உணர்வு வரும் பொழுது அந்த உணர்வு என்னன்னு வருது? ஒரு பாட்டாக வருகின்றது, ஒரு புது பாட்டாக. அப்ப தேவன் செய்த அதிசயங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உணரும் பொழுது, அதை ருசிக்கும் பொழுது, ஏனென்றால் நாங்கள் பார்த்தோம் கர்த்தர் நல்லவர் என்பதை பார்த்தோம். கர்த்தர் நல்லவர் என்பதனாலே அவரை ருசித்து பார்க்க வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோம். கர்த்தருடைய நன்மையை புசித்தவர்கள் அவருடைய நாவிலே என்றும் புதுப்பாட்டு இருக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய நன்மையை பெற்று நாங்கள் அவரை துதித்து புகழ்ந்து பாடுகிற அந்த புது பாட்டுகள் எங்களிடத்திலே வந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைய நாள் நாங்கள் பார்க்க போகிற காரியம் புது பாட்டு. இன்றைய நாள்ல இந்த வர்ஷிப் டீம்ல இருக்கிற இல்லாத ஆட்களும் கூட ஒரு புது பாட்டை எங்களுடைய வாழ்க்கையில பாட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நாங்கள் செல்லணும் இல்லையா? ஏனென்றால் வேதம் அதைத்தான் சொல்லுகின்றது. பாருங்க, அங்கே யாத்திராகமத்தில் நாங்கள் பார்க்கிறோம், மோசேயும் அங்கே இஸ்ரவேலர் ஜனமும் அங்கே எகிப்தியரிலிருந்து தப்பி அவர்கள் வருகின்றார்கள். அவர்கள் அப்படி தப்பி வரும் பொழுது அவர்கள் போய் எங்கே இருக்கிறார்கள்? செங்கடலுக்கு முன்பாக முட்டுக்கட்டியாக செங்கடல் நிற்கின்றது. அந்த செங்கடலுக்கு அவர்கள் முட்டுக்கட்டியாக இருக்கும் பொழுது அங்கே பின்னார யார் வந்தார்கள்?
எகிப்திய சேனை வந்தார்கள். எப்படி ஒரு இக்கட்டான ஒரு நிலை இல்லையா? அந்த இக்கட்டான நிலையிலிருந்து கர்த்தர் செங்கடலை பிளந்து அவர்களை தப்பிக்க செய்தார். அப்போ ஒரு விடுதலையை பெற்றவர்கள், ஒரு வெற்றியை பெற்றவர்கள், கர்த்தருடைய வல்லமையை புசித்த அந்த ஜனங்கள், அந்த அதிசயத்தை அவர்களுடைய வாழ்க்கையில அனுபவித்த அந்த ஜனங்கள், கர்த்தருடைய நன்மையை ருசி பார்த்த அந்த ஜனங்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், யாத்திராகமம் 15வது அதிகாரத்துல முதலாவது இரண்டாவது வசனங்களை நாங்கள் வாசிப்போம்.
அப்பொழுது
அப்பொழுது
மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. கர்த்தரை பாடுவேன்.
எப்பொழுது பாடினாங்க? விடுதலையாகி அங்கே அந்த செங்கடலில் இருந்து அவர்கள் நனையாமல் ஒரு அழிவும் ஏற்படாமல் அவர்கள் அதை கிராஸ் பண்ணி வரும் பொழுது, அப்பொழுது அந்த தேவனுடைய நன்மையை புசித்து அந்த உணர்விலிருந்து, அந்த மகிழ்ச்சியிலிருந்து, அந்த வெற்றி களியிலிருந்து அவர்கள் பாடினார்கள். என்ன பாட்டு பாடினார்கள்?
அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார்.
அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார்.
குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார்.
கடலில் தள்ளினார்.
கர்த்தர் என் பெலனும்
கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன்,
என் கீதமுமானவர். அவர் எனக்கு இரட்சிப்புமானவர். அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன்.
அவருக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். பாருங்க, அந்த இடத்திலே அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். கர்த்தர் தந்த வெற்றியின் நிமித்தம், ரட்சிப்பின் நிமித்தம், அவருடைய உயிரை பாதுகாத்து ஆண்டவர் விடுவித்ததன் நிமித்தம் அவருக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி அந்த இடத்திலே அவர்கள் ஒரு பாடலை பாடுகிறார்கள். இன்றைய நாளிலும் ஆண்டவர் எங்களையும் பாவத்தில் இருந்து ஒரு செங்கடலை பிடித்து ஒரு வழியை ஏற்படுத்துவது போல கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து எங்களுக்காக மரித்ததின் நிமித்தம் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தில் இருந்து ஒரு வழி உண்டாகி ஆண்டவர் எங்களை தப்புவித்திருக்கின்றார். அதனாலதான் ஆண்டவருக்கு ஒரு வாசஸ்தலம் கட்ட வேணும் என்கின்ற அந்த நிச்சயமும் அந்த நோக்கமும் எங்களுக்கு இருக்கின்றது இல்லையா? அவர்கள் பாடின பாடல் வந்து கர்த்தர் என் பலன், கர்த்தர் என் கீதமுமானவர், கர்த்தர் என்னுடைய ரட்சிப்பு. பாருங்க, இந்த மூன்று விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக இருக்க வேண்டும். முதலாவது என்னது? கர்த்தர் தான் எங்களுடைய பலன் இல்லையா? ரெண்டாவது கர்த்தர் கீதமுமானவர். மூன்றாவது கர்த்தரே என்னுடைய ரட்சிப்பு. அப்ப இந்த நாளிலும் கூட நாங்கள் இந்த மூன்று காரியங்களை தான் பார்க்க போகின்றோம். எங்களுடைய வாயிலும் ஒரு புது பாட்டு பாட வேண்டும். நாங்கள் அந்த பாட்டிலே இருக்க வேண்டிய மூன்று முக்கியமான காரியங்கள், கர்த்தர் என் பலன். எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா போராட்ட வேளைகளிலும் நாங்கள் மறக்காமல் இருக்க வேண்டியது கர்த்தர் என்னுடைய பலன் என்கின்றது எங்களுக்கு மறக்காமல் இருக்க வேண்டும். இந்த இடத்துல அவர்கள் கர்த்தர் என்னுடைய பலன் என்று சொல்லி அவர்கள் அறிக்கையிடுகிறார்கள் என்று சொன்னால் அதை எதன் நிமித்தம் அறிக்கையிடுகிறார்கள்? நாங்கள் ஒரு காரியத்தில் இந்த இடத்துல இருந்து அவர்கள் கர்த்தர் என் பலன் என்று சொல்லி அறிக்கையிட்டார்கள் என்று சொன்னா அந்த அறிக்கையின் அர்த்தம் என்ன? நான் பலவீனன், ஆனால் கர்த்தர் தான் என்னுடைய பலன். என்னால என்ன பாதுகாத்துக் கொள்ள முடியல, என்னால என்னுடைய அழிவிலிருந்து என்னை தப்புவிக்க முடியல, ஆனால் கர்த்தர் என்னுடைய பலனாய் இருக்கிறார்கள் என்று அங்கே விசுவாச பிரகடனம் அடைக்கிறார்கள். அவர்கள் அறிக்கையிடுகிறார்கள், என்னுடைய ஸ்ட்ரென்த் வந்து ஆண்டவர் தான் என்று அறிக்கையிடுகிறார்கள். இதனால என்ன போராட்டம், என்ன இடுக்கண், என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலையில நின்று கொண்டு நாங்கள் அறிக்கையிட வேண்டிய காரியம், கர்த்தர் என்னுடைய பலமாய் இருக்கின்றார். எல்லா சூழ்நிலைகளிலிருந்து, எல்லா காரியங்களிலிருந்து அவர் என்னை விலக்கி காக்க கூடிய தேவனாயிருக்கிறார் என்று அந்த இடத்திலே உண்மையாகவே கர்த்தர் அவர்களுக்கு பலனாயிருந்தாரா இல்லையா? உண்மையாகவே இருந்தார் இல்லையா? பாருங்க, அந்த இடத்துல இருந்து 40 ஆண்டுகள் அவர்கள் வனாந்திரத்துக்குள்ளே கடந்து சென்றார்கள். அவர்கள் பாடிய இந்த பாடலின் நிமித்தம், கர்த்தரின் பலன் என்று அவர்கள் செய்த அறிக்கையின் நிமித்தம் 40 வருஷங்களும் கர்த்தர் அவர்களுடைய பலனாக இருந்து அவர்களை காத்து வழி நடத்தி கொண்டிருந்தார். உபாகமத்துல பார்த்திருக்கிறோம், கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தி உனக்கு பசியை உண்டாக்கி, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உணர்த்தும்படிக்காக வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்து உன்னை போஷிக்கவில்லையா என்று உபாகமத்தில் சொல்லப்படுகிறது இல்லையா? பாருங்க, அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்ட பொழுது என்ன செய்தார் கர்த்தர்? பாறையை பிளந்து தண்ணீரை கொடுத்தார். அவர்கள் பசியா இருந்த பொழுது வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார். அவர்களை போஷித்து பலப்படுத்தியது தேவனாகிறார். அதனாலதான் அவர்கள் சொன்னாங்க, கர்த்தர் என்னுடைய பலன். அவர்கள் வைத்த அந்த அறிக்கையின் நிமித்தம் அவர்கள் தொடர்ந்தும் தொடர்ந்தும் ஆண்டவருடைய பலத்தினாலே பலப்பட்டு கொண்டிருந்தவர்களா இருக்கிறோம். இன்றைய நாள்ல என்ன சூழ்நிலை, எங்களை தாண்டி ஒரு பெரிய சூழ்நிலை யோசிச்சு பாருங்க. அந்த செங்கடலுக்கு முன்பாக அவர்கள் இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலை இல்லையா? அவர்களே அடிமைத்தனத்தில் இருந்தவர்கள். 400 வருஷம் அடிமைத்தனத்திலே இருந்து அவர்கள் ஒன்றுமில்லாதவர்களாக அந்த இடத்திலே வந்து நிற்கும் பொழுது அங்கே வந்து எதிராக செங்கடல் இருக்கிறது. அந்த உப்பு காத்து அவர்களுடைய முகத்தில் அடிச்சு கொண்டிருந்திருக்கும். எங்க போவது என்று தெரியாமல் அவர்கள் இந்த எகிப்து நாட்டை விட்டு வெளியே சென்றிருப்பாங்க. இந்த அடிமைகள் வந்து ஹொலிடே போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஹொலிடே போயிருக்க மாட்டாங்க. அந்த எகிப்து நாட்டுக்குள்ளே இருந்தவர்கள் இப்ப எங்க செல்லுகிறார்கள் என்று தெரியாமல் இங்கே செங்கடலுக்கு முன்பாக மாட்டிட்டோமே என்று நிற்கிறார்கள். பின்னால எதிரி துரத்தி கொண்டு வருகிறான். குதிரை சத்தம் கேட்குது, ரதத்துடைய சத்தம் கேட்குது, ஐயோ ஆபத்து வருகிறதே என்கின்ற அந்த சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில யார் காத்தாரு? தேவன் காத்தாரு. தேவன் வழியை உண்டாக்கினார். அதனால அவர்கள் அந்த உணர்வில் இருந்து, அவர்களுடைய அனுபவத்திலிருந்து பாடுகிறார்கள், கர்த்தருடைய பலன், அதாவது கர்த்தர் தான் எனக்கு வெற்றியை தருகின்றவர். இன்றைய நாளிலே என்னுடைய வாழ்க்கையாகட்டும், உங்களுடைய வாழ்க்கையாகட்டும், என்ன சூழ்நிலையாகட்டும், என்ன போராட்டமாகட்டும், கர்த்தர் தான் எங்களுடைய பலன், கர்த்தர் தான் எங்களுக்கு வெற்றியை தருகிறவராயிருக்கின்றார். இதனால என்ன சூழ்நிலையின் நிமித்தம் சோர்ந்து போய் இந்த இடத்துல வந்திருந்தாலும், மனுஷனை பார்த்து, மனுஷனுடைய படிப்பை பார்த்து, மனுஷனுடைய புத்தியை பார்த்து, அவனுடைய பட்டத்தை பார்த்து அவனை நம்பி வந்திருக்கிறோம் என்று சொன்னால், எங்களுடைய பலம் மனுஷத்துல இல்ல, எங்களுடைய பலன் வந்து உலகத்துல இல்ல, எங்களுடைய பலன் தேவன் தான் எங்களுடைய பலன். அவர் தான் எங்களுக்கு வெற்றி தருகிற தேவனாக இருக்கின்றார்.
அவர் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியை தருகிறவரா. எவ்வளவு பெரிய கோலியாத்தாக இருக்கலாம், ஆனால் தாவீது அவனுக்கு அங்க முன்னுக்கு வந்து நின்று சொன்னான், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் வருகிறாய், நானோ சேனைகளின் கர்த்தராகிய தேவனுடைய நாமத்துல வருகிற என்னுடைய பலம் தேவன். எங்களுக்கு முன்பாக இருக்கிற ராட்சதர்களை பார்த்து, எங்களுக்கு முன்பாக இருக்கிற போராட்டங்களை பார்த்து நாங்கள் சொல்ல வேண்டிய காரியம், எங்களுடைய பலன் தேவனுடைய நாமம். அவருடைய பலன் எங்களோடு கூட இருக்கும்படிக்கும் யாரும் எங்களை அழித்து போடுவதில்லை, யாரும் எங்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வருவதில்லை. ஆண்டவர் எங்களுக்காக போராடுகிறவர். அப்ப ஆண்டவர் என்னுடைய பலம் என்று சொல்லும் பொழுது முதலாவது நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், அவர்தான் எங்களுக்காக போராடுகிற வெற்றி தருகிறவர் என்பதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். அதைத்தான் அறிக்கை எடுக்கிறோம். யாத்திராகமம் 14வது அதிகாரத்துல நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த செங்கடல் அவர்களுக்கு முன்பாக தடையாக முட்டுக்கட்டி கொண்டு இருக்கும் பொழுது அங்கே மோசே அவர்களை பார்த்து சொல்லுகின்றார். அவர்கள் எல்லோரும் பயந்து போய் அழிந்து போக போகிறார்கள் என்று சொல்லி, அங்கே எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்று நினைத்தா நீங்க இங்கே கொண்டு வந்து எங்களை புதைக்க போறீங்கள் என்று சொல்லி மோசே இடத்திலே முறுமுறுக்கும் பொழுது மோசே ஒரு காரியத்தை சொல்லுகின்றான். யாத்திராகமம் 14வது அதிகாரத்துல 13வது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
ரட்சிப்பை பாருங்கள். கர்த்தர் என்னுடைய பலம். ஏனென்றால் நான் பயப்பட்டிருந்த வேளையில நான் அந்த இடத்துல நின்று கர்த்தருடைய ரட்சிப்பை பார்க்கக்கூடியதா இருந்தபடினால கர்த்தருடைய பலனா இருக்கிறார். இன்றைக்கு வாசிப்போம்.
நீங்கள் காண்கின்ற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்,
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள்.
நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார்.
ஏன் கர்த்தர் என்னுடைய பலமாய் இருக்கின்றார்? ஏனென்றால் நான் சும்மா இருப்பேன், எனக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். அப்ப நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய நாவிலே இந்த புதுப்பாட்டு இருக்க வேண்டும். இந்த புதுப்பாட்டிலே நாங்கள் அறிக்கையிட்டுக் கொண்டு இருக்க வேண்டும், கர்த்தருடைய பலம், கர்த்தருடைய பலம் என்று. அப்பொழுது நாங்கள் சும்மா இருப்போம். யார் எங்களுக்காக யுத்தம் செய்வாரு? ஆண்டவர் யுத்தம் செய்வார். இங்க பாருங்க, அந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது? பயப்படாதிருங்கள். இதனால் எங்களுக்கு வேறு முன்பால இருக்கிற சூழ்நிலைகள், போராட்டங்கள், இடுக்கண்கள்ல என்ன வருது? எங்களுக்கு அச்சம் வருகின்றது, பயம் வருகின்றது. இந்த பயம் என்ன எங்களுக்கு செய்யுது? இந்த பயத்தின் நிமித்தம் நாங்க துண்டை காணும் துணியை காணும் உண்டு போராட்டத்தை விட்டு ஓடுகின்றோம், அந்த சூழ்நிலையை விட்டு ஓட பார்க்கின்றோம், தப்பி பிழைப்போம் என்று ஓட பார்க்கிறோம். ஆனால் இங்கே மோசே சொல்லுகிறார், பயப்படாதீங்க, நீங்க நின்று கொண்டு அந்த இடத்துல எங்க போராட்டம் வந்திருக்குதோ, எங்க இடுக்கண் வந்திருக்குதோ, எங்க பிரச்சனை வந்திருக்கிறதோ, அதை ஃபேஸ் டு ஃபேஸ், அதை ஃபேஸ் பண்ணி கொண்டு சொல்லுங்க, கர்த்தர் என்னுடைய பலம், நான் சும்மா இருப்பேன், அவர் எனக்காய் யுத்தம் செய்வார். பாருங்க, நாங்க ஃபேஸ் பண்ணணும். என்ன பிரச்சனை என்றாலும், அது செங்கடலா, அது உப்பு காத்து அடிக்குதா, பின்னால அங்கே பெரிய போர் வீரர்கள் வருகிற அந்த சத்தம், இரைச்சல் சத்தம் கேட்கின்றதா, எனக்கு அழிவு வருகிறது, சத்துருக்கள் என்னை பின்தொடர்கிறான்னு நாங்கள் நினைக்கிறோமா? அந்த இடத்துல நாங்கள் நின்று கொண்டு அறிக்கையிட வேண்டும், கர்த்தர் என்னுடைய பலம் என்று சொல்லி. நாங்க யோசிக்கலாம், செங்கடல் முட்டுக்கட்டையா இருந்தது, அவர்களுடைய சத்துருக்கள் அவர்களை துரத்தி துரத்தி வந்தார்கள் அவர்களை வெட்டி போடும்படிக்கு என்று. ஆனா ஆண்டவர் தான் அந்த செங்கடலை உண்டாக்கி இருந்தாரு. ஆண்டவர் தான் அந்த எகிப்தின் சேனையை அவர்களை பின்தொடர வர செய்தார். ஏன் செய்தார் தெரியுமா? அவர் எங்களுடைய போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற தேவன், ஒரு முடிவை கொண்டு வருகிற தேவன், பாதி வெற்றியோடு எங்களை செல்லுவதற்கு விடுகிற தேவன் அல்ல. எங்களுக்கு ஒரு முழு வெற்றியை எங்களுடைய போராட்டத்தில் இருந்து எங்களுடைய எடுக்க, இனிமேல் இந்த எகிப்தியரை நாங்கள் காணாதபடிக்கு, இனிமேல் இந்த போராட்டத்தை, இந்த இடுக்கனை எங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்காதபடிக்கு அவர் முற்றுப்புள்ளி வைக்கிற தேவனாக இருக்கின்றார். ஒரு முடிவை கொண்டு வருகிறவராக இருக்கிறார். அன்றைய நாள் எகிப்து சேனைக்கு ஒரு முடிவை கொண்டு வந்தார் ஆண்டவரே. அன்றைய நாள் ஒரு முழுமையான வெற்றியை யாரு கொடுத்தாரு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். இன்றைய நாளிலும் நாங்களும் ஒரு முட்டுக்கட்டையில வந்து நிற்கிறோம் என்று சொன்னா அதற்கு காரணம் ஒரு முழுமையான வெற்றியை ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறார். அதற்கு நாங்கள் எதிர்த்து நின்று பயப்படாமல் நாங்கள் சொல்ல வேண்டிய காரியம், கர்த்தர் தான் என்னுடைய பலன் என்று சொல்லி.